ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். கௌஷிக் மாமா வந்துட்டார்.
வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ கஷ்டப்பட்டு. குருசாமி முன்னாடி போறாரு.
குருசாமி அதை போகிறாரு.
குளுக்கோஸ் போட்டுனே போறாரு.
ஆமாம், அவர் விட்ட போக தான் காடு ஃபுல்லாக இன்னைக்கு வந்து போகியாக கொண்டாடுறோம். இது நாளைக்கு யூடியூப் சேனலில் வரும். அவங்க அப்பா அவங்க கூட பார்க்கலாம். பார்ப்போம் என்ன நிலமைன்ட்டு. ஸோ ஃபால்ஸு.
இந்த ஃபால்ஸை நீங்கள் எங்கேயோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கலாம். ஜெயம் படத்துல வரும்.
என்னது ஜெயம் படத்துலையா?
ஜெயம்? ஜெயம் படத்துல வரும்.
ஓ,
அந்த படம் ரீவாட்ச் போட்டிங்கன்னா இது உங்களுக்கு ஞாபகம் வரும். பார்த்துட்டு சொல்லுங்க.
அது எனக்கு தெரியாது, நானும் பார்த்துட்டு சொல்கிறேன். நீங்களும் பாருங்க. அவர் சொல்லிட்டார்ல, நீங்கள் படம் பார்த்தே ஆகணும். இல்லை அடுத்த வீடியோவில் கேட்பார் அவர். வந்தாச்சு, ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. ஸோ இதில் வந்து நிற்கிது கீழே. பாண்டிச்சேரியை சேர்ந்தவங்க இந்த ஃபால்ஸில் ஒரு 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து குளிக்க வந்து இந்த ஃபால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே மழை பெஞ்சதுன்னா உடனே இதில் வெள்ளப்பெருக்கு அதிகமாக வந்துடும். அந்த மாரி பாண்டிச்சேரியிலேருந்து வந்து நான் 5 பேர் வந்தாங்கன்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. அதில் 4 பேர் வந்து இறந்துட்டாங்க, ஒருத்தர் மட்டும் உழைச்சாரு. அந்த மாரி ரொம்ப ரிஸ்கான ஃபால்ஸும் கூட இது. போகிறோம், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன், ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க. ஒரு கோயில் இருக்குது, பஞ்சலிங்க கோயில். அதுக்கு வந்து 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் தான் டைமிங்னு சொல்லி போட்டிருக்காங்க. மேலே போயிட்டுருக்கேன். ஒரு வழியாக வந்தாச்சு, ஃபால்ஸ் வந்தாச்சு. பாருங்க தண்ணி எப்படி போகுது பாருங்க.
ஏ பாரதியா.